Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சாட்டர்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் முட்டை குழம்பு வச்சுருக்கேன். என்னென்னா அவர் ஆஃபீஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டார். அவருக்கு இந்த முட்டை குழம்பு அது இதெல்லாம் பிடிக்காது. முட்டை உடச்சி ஊற்றினா வேணா டிஃபனுக்கு சாப்பிட்டுப்பாங்க, லஞ்சுக்கெலாம் முட்டை குழம்பு பிடிக்காது. ஆனால் பாப்பாங்க கேட்டே இருந்தாங்க. சரின்ட்டு இன்றைக்கி வந்து நான் முட்டை குழம்பு ரைஸும் தான் பண்ணியிருந்தேன். பாப்பாங்க ஸ்கூலில் நான் தான் கூப்பிட்டு போனோம்.
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய்.
அதான் என்ன சொல்கிறேன்? ஆ, பஞ்சு மிட்டாயா?
அது வந்து நீ சாப்பிடணும்னு சொன்னாலும் சாப்பிட்டு தான் தீர போறேன், சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் சாப்பிட்டு தான் தீர போறேன்.
ம் ம் சரி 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 வா, அம்மா வண்டி தள்ளுறேன், பேக் எடுத்துகிட்டு போகிறேன். ஷூ மட்டும் போட்டு.
கண்ணு முன்னாடி வைக்காதன்ற நீ கேட்குறியா?
சரி தங்கம், இன்னைக்கு அம்மா போட்ட கோலம் பாரு, ரொம்ப குட்டியாக போட்டிருக்கேன் இன்னைக்கு. சரி வா வா,
இது
சீக்கிரம் வாடு தங்கம். தேஜு, அது என்ன மேலே போடாத ஷூ இங்கே வந்து உட்காந்துட்டு போடுற. வா வா சீக்கிரம் ஓடியா. வண்டி இன்னைக்கு வெளியே நிற்கிது, சாரி, காலைல தண்ணி எடுத்துகிட்டு வர போனேன், அதனால் வண்டி வெளியே நிற்கிது இன்னைக்கு. சீக்கிரம் ஓடி வா ஓடி வா. இப்போ நல்ல வெயில். வாங்கம்மா.
பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி அவங்கள நான் தான் இன்றைக்கி கூட்டிகிட்டு போகிறேன் ஸ்கூலுக்கு. சின்ன பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவா, அதுதான் அவளுக்கிட்ட பிரச்சனை. மற்றபடி வந்து டக் டக்குன்னு கிளம்பிடுவா. எல்லாருமே பசங்க வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, கரெக்டாக கிளம்பிடுவாங்க. எனக்கு அது பிரச்சனை கிடையாது. பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு நான் வந்து பார்த்தா வாசலில் வந்து எப்பவுமே அந்த கீழெல்லாம் என்னடா அது நல்லா தானே க்ளீன் பண்ணி காலையில் பெருக்கி கோலம்லாம் போட்டோம், என்ன இப்படி கீழே வந்து ஒரே தூசியாக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாலை மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா குருவி வந்து கூடு கட்டியிருக்கு. இது நல்லதாக கெட்டதான்னு தெரியல. இது இப்போ தான் வந்து கட்டுது. இதுக்கு மேலே தான் வந்து முட்டை வச்சு அங்கே குஞ்சு எல்லாம் பறிக்கும். அது எப்படி அப்படியே விடலாங்களா இல்லை களைச்சி விடலாமான்னு சொல்லுங்கள். எனக்கு சரியாக தெரியல அது நல்லதாக கெட்டதான்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கீரை கூட்டு. கீரை கூட்டு நான் வந்து உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். ஆனால் பட் கடகடன்னு வச்சு விசில் போட்டுட்டேன். அப்புறமா தான் நினச்சேன், ஐயோ வீடியோ எடுத்து அவங்க ஷேர் பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா இது வந்து சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்குங்க கீரை கூட்டு. நான் அடிக்கடி வந்து சப்பாத்திக்கு நைட்டில் வந்து, ஏன்னா நம்ம நைட்னா ரொம்ப லேட்டாக சாப்பிட போகிறதில்ல, எப்படி இருந்தாலும் ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் சாப்பிட்ருவோம், இல்லை ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருவோம். அதனால் கீரை கூட்டு வந்து சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது சப்பாத்திக்கு வந்து சூப்பராக இருக்கும். என்னென்னா வந்து நான் இதை எப்படி வச்சேன் அப்படின்றத உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். ஒரு ஒரு கை அளவுக்கு வந்து நான் வந்து பாசிப்பயிறு வந்து சேர்த்துக்கிட்டேன். பாசிப்பயிறு வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி, த தேவையான அளவுக்குன்னா ஒரு இப்போ இந்த கிளாஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இவ்வளோ பெரிய கிளாஸில் இது வந்து நூறு கிராம் இருக்கும். இதில் வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டேன். ஒன்றரை கிளாஸ் ரெண்டு கிளாஸ் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் வந்து பூண்டு, இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் வந்து கீரை வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி இதையும் அதையும் வந்து இதை கூடவே சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து விசில் போட்டுடலாம். விசில் வந்து ஒரு ரெண்டு விசில் வந்தாலே போதும், ஆஃப் பண்ணிடுங்க. நல்ல விசில் கொஞ்சம் லேட்டாக வருது அப்படின்னா ஒரு விசிலே இது போதும் உங்களுக்கு. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இனிமே தான் வந்து நான் தாளிக்க போகிறேன். எப்படி தாளிக்கிறேன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் மில்லட் ரைஸ் வச்சுருந்தேன், அது வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வடிச்சிக்க வேண்டியதான். வடிச்சிட்டு நான் அதை தாளிக்க காமிக்கிறேன்.
பெருங்காயத்தூளுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால தான் நான் வந்து எல்லாத்துலேயுமே சேர்த்துப்பேன்.
மறந்துட்டேன், இதில் ஒரு கொட்டை புளி மட்டும் சேர்த்துக்கோங்க. அதை ஒரு இவ்வளோ அந்த அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக வந்து புளி வந்து நீங்கள் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கீரை எல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, விசில் போடுறதுக்கு முன்னாடி அது கூடவே வந்து ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. ஒயிட் ரைஸ் இருக்குது. இதே வந்து இப்போ நார்மலாக இருக்கிறோம், நம்ம மைண்ட் வந்து மாறுச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா, ரைஸ் தான் இருக்கே, எதுக்கு நமக்காக சாதம் வடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஃப்டீன் டேஸாக நான் டயட் இருந்து இந்த ரைஸ் எடுத்துக்கிட்டு இந்த ரைஸ் எடுக்க எனக்கு மனசே வர மாட்டேங்குது. எனக்கு உண்மையாக சாப்பிடவே வந்து தோணலை.
அதனால் எப்போவுமே இனிமேல் நான் கண்டினியூவாக நான் வந்து சாப்பிட்ற விஷயம் எனக்கு இந்த ரைஸாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இந்த ரைஸ் சாப்பிடும்போது எனக்கு அவ்வளோ லேஸாக இருக்குது உடம்பு, வயிறு வந்து ரொம்ப ஃபில்லிங்காக அந்த மாதிரி ஓவர்லோடு அந்த மாதிரிலாம் எனக்கு ஃபீலே ஆகிறதில்ல. அதனால் தொடர்ந்து நான் எப்போவுமே மில்லட் ரைஸ் மட்டும்தான் இனிமேல் எடுத்துக்க போகிறேன். அது டயட்டுன்னு கிடையாது. நம்ம நான் டார்கெட் பண்ணுற வெயிட் வந்து அச்சீவ் பண்ணாலும் சரி, அப்போவுமே எனக்கு வந்து இந்த ரைஸ் தான் நான் சாப்பிடுவேன். ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ரைஸ் தான் போடுறேன், ஆனால் அவ்வளோ வந்துடுது. சரி இருந்தாலும் சரி பாப்பா வந்தாலும் சாப்பிடுவா. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு இவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் நான் எடுத்துக்கிறது இவ்வளோ தான், சரிங்களா? மீதி பாதி சாதம் இன்னும் ஒரு ஆள் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் நம்ம கூட்டு வச்சோம் இல்லையா, அதை வந்து நிறையவே சேர்த்துக்க போகிறேன் நான். கீரை கூட்டு இதே தான் வந்து நைட்டுக்கு நான் சப்பாத்திக்குமே யூஸ் பண்ணிப்பேன். பாருங்கள், இவ்வளோ சாப்பிட்டா நம்ம அதுக்கப்புறம் எங்கேருந்து வந்து வயிறு ஃபுல்லிங்காக நம்ம வேறு என்ன சாப்பிட போகிறோம் சொல்லுங்கள்? கண்டிப்பாக சாப்பிடவே தோணாது. அதுக்கு அடுத்து குழம்பு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு. காலையில் அது சின்ன பாப்பா கேட்டா எனக்கு முட்டை குழம்பு வேணுமான்னு சொல்லிட்டு, அதனால தான் உண்மையாக நான் முட்டை குழம்பே இன்னைக்கு வச்சேன். அது ரொம்ப அம்மா வாசனை வருதுமா வருதுமான்னு சொல்லிகிட்டே இருந்தா பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்போதெல்லாம். இவ்வளோதான் இன்னைக்கு வந்து எனக்கு வந்து மதியம் லஞ்சு. பீன்ஸ் பொரியல் பண்ணலான்னு நினச்சேன். பட் நேற்று தான் பீன்ஸ் பொரியல், இன்றைக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் இதுவே வந்து ஒரு முட்டை இது சாப்பிட்றதே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், இன்னும் எங்கே செஞ்சு வேஸ்ட் பண்ணுறதுன்ட்டு நான் வந்து ச செய்யலை. இதுவே எனக்கு போதும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து சூப்பரான முட்டை குழம்பு கீரை இது வந்து சாப்பிட்லாம். ஆக்சுவலாக வந்து எதுக்காக கீரை வந்து தினமும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் கீரை சாப்பிட்ற அன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன், அடுத்த நாள் வந்து சூப்பராக வந்து டயட்டிஷியன் வந்து அந்த வந்து மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்கிறது கிடையாது. மேபி செரிமானத்துக்காக வந்து தினமும் கீரை சாப்பிட சொல்லலாம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா வந்து அதில் இரும்பு சத்து நிறைய இருக்குது, கால்சியம், சரிங்களா? அதனால் வந்து தினமும், அதுவும் கன்சீவாக இருக்கும்போதெல்லாம் தினமும் கீரை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த டைமில் தான் சாப்பிடணும்னு கிடையாது. எப்பெல்லாம் நமக்கு கீரை கிடைக்குதோ போர் அடிக்காமல் வேற காய் பொரியல் வச்சா கூட கண்டிப்பாக வந்து கீரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா, சும்மா குக்கரில் பருப்பு நாள் போட்டு அதை போடலாம். இல்லைன்னா வெறுமனே வந்து நம்ம வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு வதக்கிட்டு அதில் தேங்காய் போட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். நம்ம சூப்பராக வந்து கீரை எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தினமும் ஒரு முட்டை, மதியமோ காலையிலையோ நைட்டோ ஏதோ ஒரு வகையில் வந்து கண்டிப்பாக முட்டை எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீன் வந்து ரொம்ப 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 நல்லது. அதை வந்து நான்வெஜ் எடுத்துக்கிறவங்க சொல்லவே தேவையில்ல. பட் வந்து வெஜிடேரியனாக இருந்தால் வந்து தேடி தேடி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒன்று சுண்டல் வகையில் சாப்பிட்லாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர், இந்த மாதிரி வந்து தான் சோயா இது மாதிரி ப்ரோட்டீன் இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நானும் வெஜிடேரியன் தான், பட் முட்டை மட்டும் சாப்பிட்ற வெஜிடேரியன். முட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டூ இயர்ஸாக தான், அதுவும் இப்போ டயட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் மேக்ஸிமம் நான் நிறைய வந்து முட்டை எடுத்துக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் முட்டை எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் வந்து வெஜ்ஜு, நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். வீட்டில் சாப்பிட மாட்டாங்களான்னா அதெல்லாம் கிடையாது, நான் சின்ன வயசுலேருந்து சாப்பிட மாட்டேன், அதுதான் ரீசன். அது என்னமோ கோழி அந்த ஆடு அந்த எப்படி சொல்கிறது ஸ்கின்னெல்லாம் பார்த்தா எனக்கு பிடிக்கல, அதனால் நான் சாப்பிட்றதில்ல, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்காக பதில் நான் வந்து இப்போ முட்டை எடுத்துக்கிறதால எனக்கு தினமும் ஒரு முட்டை, அதாவது வந்து பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி முக்கியமான நாளில் செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரிலாம் தவிர்த்துட்டு மற்ற நாளில் வந்து நான் எடுத்துக்கிறேன், நான் முட்டை வந்து எடுத்துக்கிறேன் ரெகுலராகவே. அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் டயட்டில் வந்து எல்லாத்தையுமே கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக டயட் இருக்கணும், பட்னி கடந்து டயட் இருந்து உடம்ப குறைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாலு நாள் குறைப்பீங்க, நல்லா வெயிட் லாஸ் ஆகும். அடுத்த நாள் சாப்பிடுவீங்க, அதை விட டபுளாக வெயிட் போட்டுரும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து கிராஸ் டயட்லாம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காதிங்க. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, கம்மியான குவான்டிட்டியாக சாப்பிடுங்க. நான் இப்போ இதை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இந்த ரைஸையே நான் வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக போட்டு சாப்பிட்டேன்னா எப்படி வெயிட் லாஸ் ஆகும்? ஆகவே ஆகாது. அதனால் வந்து குவான்டிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை எடுத்தாலுமே சரி, நம்ம டீ காஃபி விட முடியலனாலும் அதனுடைய அளவு ரொம்ப முக்கியம். இல்லை அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா ஓகே, அதை விட ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து டீ காஃபியால் அவ்வளோ வெயிட் போடுது, அதனால் சொல்கிறேன். பட் எனக்குமே வந்து நான் ரேராக எடுத்துகிட்டு தான் இருக்கேன். நானும் நினைக்கிறேன் ஃபுல்லாக கட் பண்ணணும்னு. பட் ஹெட் பெயின் வரும்போது நம்ம ஏதாவது யோசிக்கிறோம், ஏதோ பண்ணுறோன்னா அந்த டீ காஃபின்றது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, அதனால தான். பட் அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாரி, அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பெல்லி ஃபேட் குறையணும் குறையணும். நம்ம எல்லாருக்குமே லேடிஸ்க்கு வந்து என்னென்னா நல்லா வயிறு ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க சுகர் அவாய்ட் பண்ணிக்கணும், ஒயிட் ரைஸ் அவாய்ட் பண்ணிக்கணும், மைதா சம்மந்தப்பட்டதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே வயிறு வந்து நல்லாவே உள்ளே போயிடும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட மெசேஜ் பண்ணுறீங்கல்ல, கமெண்ட் கேட்குறீங்கல்ல, ஆக்சுவலாக வந்து பெல்லி ஃபேட் எனக்கு குறையணும்க்கா, அது மட்டும்தான் எனக்கு பிரச்சனை, மற்றது எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. நீங்கள் வந்து இட்லி தோசையில் அரைக்கிற ஒயிட் அரிசியாக இருக்கட்டும், அதையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக பால், அதை மறந்துட்டு பாருங்கள், பால், அதுக்கப்புறம் மைதா சம்மந்தப்பட்டது, இந்த ஒயிட் சம்மந்தப்பட்டது எல்லாத்தையுமே நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெல்லி ஃபேட்டை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். எதுலேயுமே சுகர் சேர்த்துக்க கூடாது. அப்படி தான் இருந்தால் கண்டிப்பாக குறையும். பட் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அதுதான் பிரச்சனை. பட் எனக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு ஸ்வீட் பிடிக்காது, அதனால் நான் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டேன்.
அதனால் எனக்கு வந்து வயிறு இப்போல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து கம்மியாயிடுச்சு. நான் ரொம்ப ஃபேட்டாக இருக்கும்போதெல்லாம் பார்க்கணுமே, வயிறு அப்படியே பானை மாதிரி இருக்குங்க. எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் அது மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். ரொம்ப அசிங்கமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த அளவுக்கு தனியாக தெரியாது. பட் வந்து குழந்தை பிறந்துட்டு வர அந்த வயிறுன்றது வந்து தனியாக தெரியும், அது ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா இல்லாத ஒருத்தருக்கு அது வந்துட்டா அது கஷ்டமாக இருக்கும். ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியாது. நம்ம ஒல்லியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து டெலிவரிக்கு அப்புறம் இப்படி இருக்குன்னா நம்ம கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்மளை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த் வைஸும் சரி, மைண்டுக்கும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ஆறிடுச்சு, சாப்பிட்லாம் வாங்க.
நாய் கட்டி விடாத.
ம் தர சாவி முன்னாடி கொடுக்கறதுக்கு எதுக்கு தெரியுமா? வீட்டை திறக்கிறதுக்கு தான். நீ எங்க நான் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வர வரைக்கும் நீ என்ன பண்ணுற? தர தர.
ஒண்ணுமா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பண்ணுமா ரெஸ்ட் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்துனே இருக்குமா.
ம் ஐயோ அப்பா, இந்த வெயில் என்னத்துக்கு இப்படி காயுதுன்னு தெரியலடா சாமி. எரியுது மூஞ்செல்லாம், எரியுது எரியுது.
நீ ஏப்ரல் மாசம்ல என்ன பண்ண போறியோ, என்ன
இங்க
எப்படி வந்து கூட்டு
பண்ண
பாருங்க, இங்க பாருங்க,
வர்றதுன்னு ம்
போறியோ? யோ யோ.
எல்லாரும் வெயில்ல அடிக்கடி சுத்தாதீங்க. இங்க பாருங்க, இங்க பாருமா, அம்மா மாதிரியா கட் போயிடும்.
ஆ
ஓகே,
அப்படின்னா என்ன அர்த்தம்? லேக்காவுனா கருப்பாயிடுன்னு சொல்றதுதான் அர்த்தம்.
ஆ இருக்கு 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 இருக்கு. பஞ்சு மிட்டாய். ஆ போதும் போதும், ஓவர் இனிப்பு.
ரொம்ப ஆக்ஷன் பண்ணாதம்மா.
சாப்பிட்டு அப்புறம் அம்மா குண்டாயிட மாட்டேனா?
இந்த ஒல்லியே போதும் சாடு.
எல்லாரும் சொல்லுங்க, ரெண்டே ரெண்டு வாய் சாப்பிட்டுருக்கோம், அப்போ அம்மா அப்படி ஆயிரம் வராங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்களுக்கே பத்த மாட்டேங்குது இது. நான் சாப்பிட்டேன்னா அவ்வளோதான்.
பாப்பாங்க வந்து ஸ்நாக்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டுட்டாங்க. இருந்தாலும் வந்து ரைஸ் இருந்ததை பார்த்தீங்கன்னா அவங்களா சாப்பிட சொன்னால் ஒரு சில டைமில் சாப்பிட்ருவாங்க, இல்லைனா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து ஊட்டி விட்டேன்னா ரெண்டு பேருமே நல்லா சாப்பிட்ருவாங்க. அது ஏன்னே தெரியாது. அதனால் இருக்கிற சாப்பாடெல்லாம் அள்ளி போட்டு கீரை வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி நான் போட்டு ஊட்டி விட்டேன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் ஒரே பிளேட்லேயே பார்த்திங்கன்னா எல்லா சாப்பாடும் போட்டு கீரையும் போட்டு பார்த்திங்கன்னா பிசைஞ்சு அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுருவேன். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு எனக்கு ஃபஸ்ட்டு வாய் ஊட்டு, உனக்கு ஃபஸ்ட்டு வாய் ஊட்டு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி போட்டி போட்டுட்டு சாப்பிட்ருவாங்க. நீங்கள் பிள்ளைங்க சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து அவங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா சின்ன பாப்பா தான் என்கிட்ட ரொம்ப ஏமாற்றுவா சாப்பிட்றதுக்கு. அது வந்து அவங்க அக்கா கூட போட்டி போட்டுட்டு நான் ஊட்டும்போது, அம்மா எனக்குமா அவளுக்கு ஒரு வாயினா எனக்கு ஒரு வாய், நீ ஏன் அவளுக்கே ரெண்டு வாயாக ஊட்டுற? ஏன்னா பெரியவ சீக்கிரம் சாப்பிட்ருவா, அதனால் எனக்கு ஒரு வாய்னா நீ வெயிட் பண்ணு நான் முழுங்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாள்.
அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஊட்டிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இருக்கிற பாக்ஸ் அவங்க டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து போட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணுறேன். ஏன்னா பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டா இதோட நைட் பாத்திரம் மட்டும்தான் கொஞ்சமாக விழும். அதனால் இருக்கிறதெல்லாம் கழுவி வச்சுருவேன். ஏன்னா எனக்கு ஒரு சில டைமில் சோம்பேறித்தனம் ஆகிடுச்சுன்னா நான் அவரை வாஷ் பண்ண சொல்லி கெஞ்சிட்டே இருப்பேன், எங்கே எங்கே பாத்திரம் கழுவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா அவருக்குமே வேலை மிச்சமாகும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்க டிஃபன் பாக்ஸ் மெயினாக வந்து வாஷ் பண்ணி கவுத்து வச்சுருவேன். ஏன்னா அடுத்த நாள் சாப்பாடு கொண்டு போகணுன்றதுக்காக. இப்போ நான் வந்து ஜிம்முக்கு வந்துட்டேன். இப்போ நான் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்ருவேன். நான் டயட்டுன்னு இல்லை, எப்போவுமே வந்து இனிமேல் ரெகுலராக இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணுவேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் கண்டிப்பாக. இன்னும் வந்து நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சோட இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டினியூவாக பார்க்க போகிறோம். இனிமேல் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வீடியோ பார்க்க முடியும். வெயிட் லாஸ் சூப்பராக பண்ணலாம் நம்ம.